மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற நிறுவனமாக விளங்குகிற Apollo மருத்துவ குழுமத்தின் சார்பில் அதன் சேவை பிரிவாக, மக்கள் பணியாற்றுகிற பிரிவாக விளங்குகிற ஷைன் அறக்கட்டளை, அந்த அமைப்பின் மூலம் பள்ளி மற்றும் உயர்கல்வியில் படிக்கிற மாணவ மாணவியர்கள் 1 லட்சம் மாணவ மாணவியர்களுக்கு உடல்நலம் குறித்த, ஆரோக்கியம் குறித்த ஒரு விழிப்புணர்வை கொண்டு செல்லும் நோக்கத்தில் முதல் நிகழ்ச்சியாக WCC நூற்றாண்டு விழா கலையரங்கில் இந்த நிகழ்ச்சி தொடங்கி இருக்கிறது. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கொண்டு செல்வதன் மூலம் உடல்நலத்தை வருமுன் காக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த பணியை மனதார நாங்கள் பாராட்டுகிறோம். அதில் பொதுவான மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு சென்றாலும் கல்லூரி மாணவ மாணவர்களிடம் இந்த விழிப்புணர்வு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த முயற்சியை நாங்கள் வரவேற்று இன்றைக்கு அந்த விழாவில் நான் கலந்து கொண்டு துவக்கியிருக்கிறேன். இது மாவட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று அந்த கல்லூரிகளில் இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய உடல்நலம் கருதி உடல் பருமன், இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, இப்பேற்பட்ட பல்வேறு தொற்றா நோய்க்குரிய அந்த மருத்துவ கருத்துக்களை உள்ளடங்கிய விழிப்புணர்வை இன்றைக்கு ஷைன் அறக்கட்டளை Apollo நிறுவனம் தொடங்கி இருக்கிறது, வரவேற்கக்கூடியது. எனவே என்னதான் அறிந்த தெரிந்த புரிந்த செய்திகள் என்றாலும் ஆயிரக்கணக்கில் மாணவ மாணவிகள் ஒரு பகுதிக்கு சென்று அந்த விழிப்புணர்வில் ஈடுபடுகிற பொழுது மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி இதுதான் நல்லது என்று முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். எனவே அந்த அருமணியை துவக்கியிருக்கிற மருத்துவ குழுமத்திற்கும் அந்த விழா துவங்குவதற்குரிய WCC கல்லூரி முதல்வர் உள்ளிட்ட மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து நிலையிலும் கலந்ததுதான் பள்ளி மற்றும் கல்லூரி துறையை சார்ந்த மாணவ மாணவியர்கள். நாங்கள் நிறுவனத்திடம் சொல்லி இருப்பது தலைநகர் சென்னை, மதுரை, சேலம், கோவை போன்ற பகுதிகளில் விழிப்புணர்வு மருத்துவ குழுமங்கள் நிரம்ப இருக்கிற காரணத்தால் கிராமப்புற பகுதியில் இருக்கிற கல்லூரிகளுக்கு அவை வந்தடைய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறேன். அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் அதற்கான மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகளையும் தேர்வு செய்து சொல்லுவதாக சொல்லியிருக்கிறார். பரிசீலனையில் உள்ளது, விரைவில் கலந்து நல்ல முடிவெடுப்போம். மாணவர்கள் நலன் பாதிக்கக்கூடாது என்பதற்காக தான் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய பொறுப்பு உயர்கல்விக்கு உண்டு. எனவே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற நிலை ஏற்படாமல் உயர்களுடைய உயர்ந்த மாண்பினை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சர் எங்களுக்கு வலியுறுத்திய காரணத்தால் உரிய நேரத்தில் உரிய முறையில் முடிவெடுத்து மாணவர்கள் காக்க கால வரையறை இறுதி செய்ய முடியாது முதல்வரிடம் கலந்து பேசி தெரிவிக்கிறோம்.